முட்டி வலி உள்ளவங்களுக்கு மாடிப்படி ஏறதுக்கு ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. இந்த இப்பெல்லாம் வந்து 40 வயசுக்கு மேலேயே எல்லாருக்கும் முட்டி வலி வந்துடுது. காரணம் உணவு முறை. உணவு முறை மட்டும் இல்லை, நாம நடக்கிறத குறைச்சிக்கிட்டோம். அப்படி இருக்கும்போது பொதுவா சாதாரணமா நடக்கிறத விட மாடிப்படி ஏற சொல்ல ரொம்ப அவஸ்தைக்குள்ளாகிறோம். இந்த ஜாயின் வந்து பயங்கரமான வலியா இருக்கும். இந்த பாடியோட வெயிட்டு இந்த ஜாயிண்ட்ல தாங்கணும் இல்லையா? அப்ப என்ன ஆகும், பயங்கரமான வலி இருக்கும். அதுக்கு ஒரு டிப்ஸ் தான் இப்ப நாம சொல்ல போறோம். எப்படின்னா, இந்த மாடிப்படியை எப்படி கடந்து போய் எப்படி கடந்து வர்றது. ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனோம்னா மாடிப்படி ஏற வேண்டியதா இருக்கு. ஒரு ஆபீஸுக்கு போனோம்னா அங்க மாடிப்படி ஏற வேண்டியதா இருக்கு, இறங்க வேண்டியதா இருக்கு. அப்போ யாராவது நம்ம அதெல்லாம் அனுபவிச்சவங்களும் யாராச்சும் நாம இந்த மாடிப்படி ஏற முடியாம ஏறதை, இறங்க முடியாம இறங்குறத யாராச்சும் பாக்குறாங்களா அப்படின்னு கூட மனசுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை நமக்கு வரும். எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. இப்படி நான் சொல்ற மாதிரி ஏறுங்க, நான் சொல்ற மாதிரி இறங்குங்க. அப்போ என்ன ஆகும், இந்த முட்டிக்கு வலி இருக்கும். இது வந்து வைத்தியம் கிடையாது. இப்ப நான் சொல்ல போறது வந்து வைத்தியம் கிடையாது. அந்த பாடி இந்த முட்டிக்கு அதிகமான ஸ்ட்ரெயின் கொடுக்காம வலி குறைச்சல படி ஏறி இறங்குறதா இப்ப நாம சொல்ல போறோம். அதான், வேற ஒன்றும் இல்லை. வாங்க எப்படின்னு பார்ப்போம். இந்த முட்டி வலி இல்லாதவங்க எப்படியோ கடந்து போறாங்க, படி ஏறி போறாங்க, எகிரி குச்சியும் போறாங்க, நல்ல ஸ்டைலாவும் போறாங்க. ஆனா முட்டி வலி உள்ளவங்க என்ன பண்றாங்கன்னா, அதாவது இப்படி போகும்போது ரொம்ப வலியா இருக்கும். அது பாருங்க, இப்படி ஒரு படி, படி மேல ஒரு கால் வைக்கிறோமா, இன்னொரு படி மேல கால் வைக்கிறோமா, இப்படி படி மேல கால் வைக்கிறோமா, இப்படி படி மேல கால் வைக்கிறோமா, இது வந்து கொஞ்சம் ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. வலி கொடுக்கும் முட்டிக்கு இல்லையா, வலி கொடுக்கும். அதுவே பாருங்க, இப்போ நீங்க இந்த ஒவ்வொரு படியிலையும் ஒரு காலை வச்சு மீண்டும் இன்னொரு காலையும் அந்த படி மேலேயே வச்சு இறங்குங்க. என்ன கொஞ்சம் ஸ்லோவா நம்ம, அதாவது ஆரோக்கியமா உள்ளவங்க ஸ்பீடா நடந்து போக போறாங்க, நாம கொஞ்சம் ஸ்லோவா போக போறோம், அவ்வளவுதான். அது பாருங்க, இப்படி இப்படி, அதாவது ஒவ்வொரு படிக்கும் ஒவ்வொரு ஸ்டெப்பா வருது, இப்படி ஒவ்வொரு படியா. இதுதாங்க. இப்போ இப்படி போனோம்னா நமக்கு என்ன ஆகுதுன்னா, வலி கொஞ்சம் முட்டிக்கு ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ரெயின் கொடுக்காம, ரொம்ப ஸ்ட்ரெயின் கொடுக்காம போறோம். அதை சொல்றதுக்கு தான் இது நாம இப்போ முன் வந்தோம். பாருங்க, இப்படி இப்படி, இவ்வளவுதான், இவ்வளவுதான்.
அதை விட்டுட்டு நாம என்ன பண்ண போறோம்? இந்த இப்படி ஒரு படி மேல ஒரு காலு, அடுத்த படி மேல ஒரு காலு, இப்படி ஒரு காலு, அடுத்த படி மேல ஒரு கால் வைக்கும்போது முட்டிக்கு அதிகமான நம்ம பாடியோட வெயிட்டை அதிகமா கொடுக்க ஆரம்பிக்கிறோம். அப்போ முட்டி அங்க ஸ்ட்ரெயின் ஆகுது, வலி அதிகமா ஏற்படுது இல்லையா? அதை சொல்றதுக்காக தான் இப்ப நாம முன் வந்தோம். அதான், வேற ஒன்றும் இல்லை.